ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல். எடுத்துக்காட்டு 1.9. கொஷின் பாருங்கள். கீழ்கண்டவற்றை எளிய பின்னங்களாக மாற்றுக. அப்போ இது நம்ம பின்னமாக மாற்றணும். அப்போ ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், 0.04. அப்போது புள்ளிக்கு அப்புறம் எவ்வளோ இருக்குது? 1 2 2 நம்பர் இருக்கிறதுனால இது 100ஆல் வகுத்திங்கன்னா இது புள்ளி போயிடும். அப்போது 4/100ன்னு வரும். அப்போது 4/100னா இது எங்கள் நாலாம் வாய்ப்பாடில் அடிச்சிங்கன்னா ஒரு நாள் 4, ஒரு நாள் 4, 25 நாள் 100ன்னு வரும். அப்போது 1/25. அப்போ இதோட பின்னம் பார்த்திங்கன்னா இதுதான். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், 3.46. அப்போ 3.46னா இது 46 புள்ளியில் இருக்குது. அப்போது இது பார்த்திங்கன்னா 3 கூட்டல் 100ஆல் இது வகுத்திடணும். அப்போ 46/100. அப்போது 46 100 பார்த்திங்கன்னா இது ரெண்டால் வகுத்திங்கன்னா ரெண்டுமே 3 கூட்டல் 46/100 ரெண்டுமே ரெண்டால் வகுத்திங்கன்னா 3 கூட்டல் ரெண்டால் வகுத்திங்கன்னா 23, இது 50 முறை வரும். அப்போ இதோட பின்னம் பார்த்திங்கன்னா இது கூட்டல் ஏற்றுடுங்க, 3 23/50. அப்போ இதுக்கு இதுதான் ஆன்சர். அதுக்கப்புறம் மூணாவது 0.862. அப்போது இது பாருங்கள், 1 2 3 இருக்குது. 3னா 1000தால் வகுக்கணும். அப்போது 862/1000. அப்போ இது பார்த்திங்கன்னா ரெண்டால் வகுக்கலாம். அப்போ 862 வகுத்தல் 2 பை 1000 வகுத்தல் 2. அப்போ இது ரெண்டால் வகுத்திங்கன்னா 431ன்னு வரும். அதுக்கப்புறம் இது ரெண்டால் வகுத்திங்கன்னா 500ன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இதுக்கு பின்ன வடிவம் பார்த்திங்கன்னா இது கடைசியாக இருக்குதுங்களா, அவ்வளோதான் ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? எடுத்துக்காட்டு 1.9 முடிஞ்சிச்சு.